King, the lion king. இந்த வந்துட்டார்ல, ஒன் டாப்பில் ஒரங்குட்டான் வர்றாரு பாருங்க. ஸோ ஒரங்குட்டானுக்கும் மேனுக்கும் 93% DNA match ஆகுங்க. இது வந்து கிரேவி ஜீப்ரான்னு சொல்லுவாங்க. பேர் வந்து நயாலா. நியாலா. நீங்கள் நடந்து வரீங்கன்னா அந்த லைன் உள்ளே தான் நடந்து வரணும். நம்ம கிட்ஸு ஃபேமிலியோடு வரவங்களாம் இந்த செஷனை மிஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி கிட்ஸ் ஐட்டம்ஸ் ஃபுல்லாகவே animal land, outdoor animal zone side, splash splash, animal buddies, little paws, kids zone. இங்கே பாருங்க, கிட்ஸ் ஜோனில் பெட்ஸை கூட கூட்டு வந்து வாக்கிங் கூப்பிட்டு வராங்க பாருங்க. வந்துட்டு போனோன்றதுக்கு ப்ரூஃப். யூனிக்கான $8 அங்கே. இது 3-4 வயசு மேலே கூட டாய்ஸு கிஃப்ட்ஸ் ஏதாவது வாங்கினா தான் வாங்கி கொடுக்கலாம். வா, அமேசிங்களா ஜீப்ரா. இங்கே பாருங்கள், இது வந்து இப்போ என்டேஞ்சர் ஸ்பீஷஸாக இருக்குது. வெறும் 3000 தான் அங்கே இப்போதைக்கு இருக்காங்க. இது வந்து கிரேவி ஜீப்ரான்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? இதோடைய ஸ்பெஷல் ட்ரேட்ஸ் ஆஃப் இதில் பார்த்தீங்கன்னா, இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைப் பேட்டர்னில் இருக்குமாங்க. இந்த முதுகு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைப் பேட்டர்னில் இருக்குமா. அதாவது கரெக்டாக அந்த வால் கிட்ட. காதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ரவுண்டான ஹியர்ஸ் இருக்கா பாருங்கள், ரவுண்டான ஹியர்ஸு. முதுகு சைடில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைப்ஸ்லாம் ஃபுல்லாக நேரோவாக இருக்குமா ஸ்ட்ரைப்ஸு. ஆனால் வயிறு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் இருக்கும். இதோட லைஃப் ஸ்பேன் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறவு தாங்க. 12லேருந்து 13 வருஷம் வரல தான் இருக்குமாங்க. ஆனால் பட்டு ஹியூமன்ஸோடைய பாதுகாப்பில் இருந்ததுன்னா 31 வருஷம் வரலும் இருக்குன்றாங்க. மற்ற ஜீப்ராவெல்லாம் பார்க்கும்போது இந்த ஜீப்ராவை வந்து பார்த்தா எல்லாரும் அப்படியே நதி நடுங்குவாங்க, த்ரெட்டன் பண்ணுற மாதிரி இருக்குமா. இது வந்து former president of France Jules Grevy அவங்க தான் வந்து received zebra as a gift from the king of Abyssinia present day Ethiopia 1882ல். So இது வந்து கிராஸ் தான் சாப்பிடுவாங்க. பேர் வந்து நயாலா. ஓ, இப்போ நம்ம பார்த்து Nyala. This antelope produces a high pitched bark when alarmed. Oh, sound கிடைச்சுன்னா ரொம்ப ஹை பிச்சில் வந்து ஆன்டிலோப் பண்ணுவாங்க. Male and females looks very different. Display striking sexual distinction among antelopes. Only males have horns which they used for fight rivals. Matured males are dark brown and grey. வாங்க, வெறும் ஆம்பளைங்க மட்டும் தான் தலையில் ஹார்ன் இருக்குமா. அது வந்து சண்டை போடுறதுக்கு யூஸ் பண்ணுமாங்க. ஸோ கிராஸு, லீவ்ஸு, ஃப்ரூட்ஸு தான் சாப்பிடுமா. ஹேபிட் ஃபாரஸ்ட்லாம் இருக்குமா. இது வந்து 18 வருஷம் வரலும் ஹியூமன் கேரோட இருக்குமா. காட்டில் எவ்வளோ நேரம் இருக்குன்றத சொல்லுங்க. King, the lion king.
ஓப்பன் ஸ்பேஸில் கத்துனார்னு வச்சிங்களேன், ரோர் பண்ணார்னா கத்துனார்னான்ட்டு மகன் கர்ஜித்தார்னா அவ்வளோ தூரம் 8 கிலோமீட்டர் தூரம் கேட்குவாங்க. 8 கிலோமீட்டர் தூரம் வரலும் தெரியும் கேட்குமாங்க. அதாவது இந்த ஜூலேருந்து புக்கிட் பஞ்சாங் எவ்வளோ தூரம் இருக்குது ஹவுசிங் எஸ்டேட், அது வரலும் கேட்குமா அவர் கத்துனார்னா. ஸோ மேல் லைன் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய டெரிட்டரியை டிஃபெண்ட் பண்ணுறதுக்காக தான் மெயினாக இருக்குமா. அதாவது யூரின் போய் அதோட யூரின் ஸ்மெல்லை தான் சுற்றி பவுண்ட்ரி மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த பவுண்ட்ரிக்குள்ளே தான் வந்து ஃபீமேல்ஸும் கப்ஸும் இந்த மேலோடைய ப்ரொடெக்ஷனில் எப்பவுமே இருப்பாங்களாங்க. ஹைனாஸ்லாம் எதுவுமே வந்து அட்டாக் பண்ணாங்க. பாருங்க எவ்வளோ பக்கத்தில் லைன், இந்த லைன் பக்கத்துலேயே ஆப்போசிட்லேயே ஜிராஃபி, 3 ஜிராஃபி இங்கே வச்சுருந்தானுங்க, நான் பார்த்தேன். ஓகே, ஸோ வாக்கு நம்ம இந்த பக்கம் நடக்கணுமாங்க. வண்டி வரும் போலக்கு போட்டு விட்ருக்காங்க பாரு. லைன் பார்த்துங்க, நீங்கள் நடந்து வரீங்கன்னா அந்த லைன் உள்ளே தான் நடந்து வரணும். அந்த சைடு வண்டி வரும் போலக்கு. ஓகே, இப்போ நம்ம ஃபைனலாக கிட்ஸ் ஏரியாவுக்கு அரைவாயிட்டோம். நம்ம கிட்ஸு ஃபேமிலியோடு வரவங்களாம் இந்த செஷனை மிஸ் பண்ண மாட்டாங்க. ரொம்ப முக்கியமான செஷன், நம்ம அதை போய் கவர் பண்ணுவோம். ஓகே, என்ட்ரானோடனே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்ஸ் ஷாப் இருக்குது. ஸோ கிட்ஸ் டாய் ஷாப்பில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கிட்ஸ் ஐட்டம்ஸாக வச்சுருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த மாதிரி கிட்ஸ் ஐட்டம்ஸ் ஃபுல்லாகவே இந்த கிட்ஸ் வேர்ல்டில் இருக்கிறது நீங்கள் வாங்கி எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம கிட்ஸ் ஷாப்பை விட்டு வெளியில் வந்தீங்கன்னா, லெஃப்டில் வந்தீங்கன்னா அப்படியே கீழே கிட்ஸுங்களை விளாட விட்டுட்டு ஒரு 2 hours 1 hours எவ்வளோ நேரம் விட்டால் வேணால் விளாட்லாங்க. ஸோ அதை விளாட வைக்கலாம். அந்த ஆக்டிவிட்டீஸ் தான் இங்கே பாருங்கள், என்னென்ன ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்குது பாருங்கள். Animal land, outdoor animal zone side, splash splash, animal buddies, little paws. So இதுதான் little paws, kids world cafe. So இதெல்லாம் இருக்குது பாருங்கள். போனீங்கன்னா இந்த இது இருக்கா ப்ளே பண்ணுற ஏரியா, இங்கே பாருங்கள் ப்ளே ட்ரீஸ். உள்ளே பார்த்தீங்கன்னா லிசன் what to hear மண் மாதிரி செட் பண்ணியிருக்காங்களா. இங்கே பாருங்கள் கிட்ஸுங்கெலாம் ஜாலியாக விளாட்ற மாதிரியான ஏரியா. அது கீழே ஜம்ப் பண்ணுறது, சின்ன சின்ன ஸ்கர்ட் பண்ணுறது. நீங்கள் பாருங்கள் ஸ்கர்ட் பண்ணிட்டு ஒருத்தவங்க வராங்க. இந்த டனல் ஸ்கர்ட்டிங்கு, ஸோ ஃப்ராகு, இந்த மாதிரி ஃபுல்லாக சின்ன சின்ன ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். ஸோ கிட்ஸை கூட்டின்னு வந்து விட்டுட்டு நீங்கள் எங்கன்னா விளாடுவீங்கன்னா அது பாட்டுன்னு உட்காருவாங்க, விளாண்டுப்பாங்க. பாருங்கள் இந்த டனலில் சின்ன குழந்தைங்க போச்சுன்னா சரி வெளில போய் அந்த சைடு கீழே இறங்கும். ஸோ இதுதான் வந்து இந்த கிட்ஸ் ப்ளே ஜோன். ஸோ பாருங்கள் ஃபுல்லாக ஜம்ப்லாம் பண்ணிட்டு வராங்க.
We don't need to take the seat, we can just take the stairs.
So ஜாலியாக விளாண்டுக்கிறாங்க பாருங்கள். இதெல்லாம் நம்ம அங்கே ஏறணும், அதே தான் இங்கே வச்சுருக்காங்க. யாருமே இல்லை, பசங்களை விட்டு அதை பாட்டுன்னு ஓடுது பாருங்க. ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. அங்கே பாருங்க அவர் ஒரு என்ஜாய்மெண்ட்டு. அங்கே பாருங்க.
சரி பேசினா சரி நம்மளுடைய இதில் இருக்குல்ல அந்த இடம். ஓகேங்க. ஸோ நம்ம இதோட கிட்ஸு ஜோன் இங்கே பாருங்கள். கிட்ஸ் ஜோனில் பெட்ஸை கூட கூப்பிட்டு வந்து வாக்கிங் கூப்பிட்டு போகிறாங்க பாரு. ஸோ இந்த 2 3 4 வாக்கிங் கூப்பிட்டு போகிறாங்க. ஓகே, நம்ம ஃபைனலில் முடிச்சுட்டு வண்டி வந்ததுன்னா ஏறி எக்ஸிட் போவோங்க. இதை முடிச்சுட்டு நைட் சஃபாரி போய் கவர் பண்ண வர கொஞ்ச நேரம் நம்ம ரெஃப்ரெஷ் ஆகிட்டு. ஓகே, இதை வந்திருக்குங்க ட்ராம்ப் வந்திருக்கு. நம்ம ட்ராம்பில் ஏறிடும். ஓகே, ஸோ இந்த மாதிரி ட்ராம்ப் அங்கங்கே கொடுத்ததுனால நீங்கள் எங்கே வேணால் இறங்கிக்கலாம், எங்கே வேணால் ஏறிக்கலாம்.
We have reached
ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு இடங்க.
If you wish to explore fragile forest and cave disembark here.
ஃபுல்லாகவும் சுற்றலாம். இல்லைன்னா செப்பரேட்டாக புக்கியும் நீங்கள் எடுத்துக்கலாம். செப்பரேட்டாக புக்கி எடுத்தீங்கன்னா நீங்கள் எங்கே வேணால் இறங்கலாம், எங்கே வேணால் ஏறிக்கலாம்.
You can also pay a visit to our Celebes crested macaques and chimpanzees.
உங்களுக்காக நிப்பாட்டி நீங்கள் எல்லா இடத்துலையும் நிப்பாட்டி ஒரு ரவுண்ட் எடுத்துகிட்டு வரலாங்க. ஃபோபா when on the tram இதுக்கு கூட. ஸோ ட்ரிங்க்ஸ்லாம் கூட இருக்குது, அங்கங்கே வச்சுருக்காங்க. ஸோ நம்ம ஃபுல்லாக முடிச்சிட்டோம், நல்லா இதையும் சுற்றிட்டோங்க. ஏதாவது விட்டுட்டு இருந்தோம்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் அப்புறம் கவர் பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகே. வா, சூப்பராக இருக்குங்க. ஸ்விம் பண்ண ஒருத்தர் போகிறாரு, ஒருத்தர் நீச்சல் வச்சுருக்காரு. இந்த வந்துட்டார்ல, வந்துட்டாப்பில் மாமதுர் ஒரங்குட்டான் வர்றாரு பாருங்கள். இவர் நம்மளை பார்த்துட்ருக்காரு. அவர் பாருங்கள் ஒரங்குட்டான், ஒரு பெரிய ஒரங்குட்டான், ஒரு ஸ்மால் ஒரங்குட்டான். ஸோ ஒரங்குட்டான்க்கும் மேனுக்கும் 93% DNA match ஆகுங்க. அப்போ தான் வந்து சொல்கிறாங்க, ஆல்மோஸ்ட் ஹியூமன் கூட கம்பேர் பண்ணுறாங்க ஒரங்குட்டான்ஸை. ரொம்ப பயங்கரமான ஒரு மங்கி பார்த்தீங்களா? நம்ம ஒரு ஒரங்குட்டான் தான் ஃபாலோ பண்ணுறோம். ஸோ நீங்கள் ஒரங்குட்டானை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்மளுடைய வெப்பேஜில், நம்மளோட யூடியூப் சேனலில் எக்ஸ்க்ளூசிவாக நம்ம Jithu Journeysல நாங்கள் கவர் பண்ணியிருக்கோம். நம்ம பொர்னியோ ஐலாண்டில் போய் நம்ம அங்கே பாருங்கள், அவர் ஒருத்தர் போகிறாரு, அவர் கற்று தர்றாரு பாருங்கள். இந்த செஷன் வந்து பொர்னியோவில், அதாவது சண்டகனில் ரிஹாபிலேஷன் சென்டர்னு ஒன்று இருக்குது. ஸோ அந்த ரிஹாபிலேஷன் சென்டரில் இந்த மாதிரி பெரிய ஒரங்குட்டான்லாம், சின்ன ட்ரெயின்டு ஒரங்குட்டான்லாம் குட்டி ஒரங்குட்டான் ட்ரெயின் பண்ணி காட்டில் போய் அது சர்வை பண்ணுறதுக்காக கற்றுத்தர செஷன் தாங்க அது. அது வந்து ஓப்பனாக வச்சுருப்பாங்க, காடுகளில் போய் இது பண்ணுற மாதிரி. ஃபுட்டு வெளியிலே காட்டில் சாப்பாடு கிடைக்காத டைமில் இந்த மாதிரி ஒரு சில ஏரியாங்களில் வந்து சாப்பாடு கொடுப்பாங்க, ஃபீடிங் செஷன். அந்த டைமில் வந்து ஃபுட்டு சாப்பிட்டு பெருசாக இருக்கிறதுலாம் போயிடும். சரி, ரொம்ப குட்டி அடிபட்டது, அதால் எங்கேயும் போக முடியாதுங்களா, வேறு வழி இல்லாமல் இந்த இடத்துல இந்த மாதிரி இருக்கிறது தான் வந்து பொர்னியோவில் ஒரு தனியான ஒரு ரிஹாபிலேஷன் சென்டரு. ஸோ இப்போ அதை நம்ம ஃபுல்லாக கவர் பண்ணோம் சண்டகன். அதுக்கப்புறம் கிணப்பட்டாங்கன் ரிவரில் பார்த்திங்கன்னா உள்ளே இல்லாமல் அது பெரிய காட்டிலே வாழ்கிறது. அந்த ஒரங்குட்டானே கவர் பண்ணோம் மேலே போய் ரிவர் க்ரூஸில் போய். ஸோ இப்போ பாருங்கள், இவர் பாருங்கள், நம்மளுக்கு ஃபுல்லாக மாறி மாறி பாஞ்சு பாஞ்சு இப்போ ரொம்ப ஆக்டிவாக இருக்கார். இந்த ரெண்டு பேர் ஒரு இந்த செஷன் டைம் போல் இருக்குது பார்த்தீங்களா. மேலே மேலே போய் உச்சியில் உட்காந்துருக்காரு ஒருத்தர், இன்னொருத்தர் அதேமாதிரி இப்போ பக்கத்தில் போய் ஏறி அது அவர் பெருசு மேலே உட்காந்தாருன்னா அவர் கீழே ஃபாலோ பண்ணுறாரு பாருங்கள். ஸோ ஓகே, ஸோ டாப் வியூவிலேருந்து அந்த இந்த ஷாட் பார்த்தீங்களா. இதெல்லாம் வந்து ஃபோட்டோகிராஃபியில் ரொம்ப ரசித்து எடுப்பாங்க. எடுத்து போர்டில் போடுவாங்க பாருங்கள். இதில் வந்து ஃபோட்டோகிராஃபியில் எடுத்துன்னு பாருங்க. வா, செம்மையான போஸ்ட் பார்த்தீங்களா. எவ்வளோ ஹைட்டில் போய் போஸ்ட் கொடுத்துன்னு பாருங்க. நம்ம ஃபோட்டோ, நாங்கள் ரெண்டு பேரும் ஃபோட்டோகிராஃபி எடுக்கிறோன்றதுக்காகவே அவர் அப்போதுலேருந்து 10 நிமிஷம் கூட சும்மா இல்லைங்க. அப்படியே மேலே கீழே கீழே மேலேன்னு பார்த்துன்னு இருக்கார். ஸோ நம்ம போதுமான அளவுக்கு நம்ம ஒரங்குட்டான் ஆராய்ஞ்சதுனால நம்ம இதோட இந்த முடிக்கிறோம், இந்த ஒரங்குட்டான் செஷனை முடிக்கிறோங்க. ஓகே, நம்ம கிஃப்ட் ஷாப் வந்திருக்கோம். ஸோ ஏதாவது கிஃப்ட் எதாவது வாங்குறதா இருந்தால் நம்ம இந்த ஜூக்கு வந்துட்டு போனோன்றதுக்கு ப்ரூஃபாக எதாவது வாங்கிட்டு போகலாங்க. போதும் போதுமா. யூனிக்கான $8 அங்கே இது. என்ன? ஓ, அந்த இது வந்து கிஃப்ட் ஐடியாஸ் ஃப்ரம் $8 கொடை, 5 ஃபோல்ட் கொடை. ஸோ எலிஃபண்ட் பாருங்க. ஸோ 3-4 வயசு மேலே கொடுப்பாங்களா அந்த இது. ஜிராஃப்லாம் நான் பார்க்கவே இல்லையே. ஓகே, இந்த மாதிரி டாய்ஸு கிஃப்ட்ஸ் ஏதாவது வாங்கினா தான் வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் நம்ம ஜூவில் பார்த்ததுங்க. Okay, water bottle. Okay, ஃபுல்லாக கடைசியாக முடிச்சிட்டோங்க. காலையில் வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா பார்க்கலாம். ஒரு 11 12 மணிக்கு வந்தீங்கன்னா, 10-11 மணிக்கு வந்தீங்கன்னு வச்சுங்களேன், நல்லா சஃபிஷியண்ட்டாக பொறுமையாக எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரஷ்அப் பண்ணாமல். ஏன்னா 4 o'clockலாம் மேக்ஸிமம் ஒரு சில அனிமல்ஸ் எல்லாம் அமுச்சு விட்டுறாங்க வீட்டுக்கு. அது இப்போ ஒரு சில டைமில் இல்லை. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா அதை பார்த்துக்கோங்க, முன்னாடியே பிளான் பண்ணிக்கோங்க. வந்து ஒரு வாட்டி ட்ராம்பில் போய் ஒரு ரவுண்ட் அடிச்சிங்க, 20 மினிட்ஸு ஒரு ரைடு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாம் என்னென்னலாம் அனிமல்ஸ்லாம் இருக்குது, எது எதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ அதை மட்டும் போய் நான் க்ளோஸ்அப் எடுக்க போகிறேன்னா, ஃபஸ்ட்டு வந்து ட்ராம்ப் 4 ட்ராம்ப் செஷன் இருக்குது. அந்த 4 ட்ராம்ப் செஷன்லேயும் ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தீங்கன்னா 20 மினிட்ஸில் முடிஞ்சிடும். ஸோ முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் அதுக்கப்புறமா எந்த இதுக்கு போகணுமோ அந்த பர்டிகுலர் செஷன் மட்டும் நீங்கள் போய் கரெக்டாக இறங்கி அங்கே நல்லா வீடியோ எடுத்துருங்க. ஏன்னா ஒரு 4 o'clock மேலெலாம் இருக்காது. ஸோ எது மெயினோ அதை மட்டும் கவர் பண்ணிங்க. ஓகேங்களா?
ஸோ நம்ம இது வந்து ஃபுட் கோர்ட் இங்கே இருக்குது. எல்லா விதமான இதுவும் ஐட்டம்ஸும் இருக்குது. நம்ம எதாவது ட்ரை பண்ணுறதா ட்ரை பண்ணலாம். இல்லை ரெஃப்ரெஷ் எதாவது ஆகிட்டு நம்ம நைட் சஃபாரி கீரை பார்த்தா இருந்தாலும் கீரை பாவலாங்க. ஸோ நம்மளுடைய சிங்கப்பூர் ஜூ நல்லா இருக்குது. நம்ம வண்டலூர் ஜூ மாதிரி ரொம்ப லாங்காக வச்சு இது பண்ணாமல் ரொம்ப க்ளோஸ்அப்பாக இங்கே அதான் அனிமல்ஸோட ஃப்ரீடமாக விட்டு இது பண்ணுறாங்க நிறைய. அது கொஞ்சம் நல்லாயிருக்கு. Okay, so bye bye to Singapore Zoo. Okay, நம்ம இப்போது நைட் சஃபாரி ட்ரை பண்ண வந்திருக்கோங்க. சரிங்களா? இது வந்து நைட் சஃபாரி வித்தியாசமான ஒரு ட்ரை எக்ஸ்பீரியன்ஸு. வேர்ல்ட்லேயே ஃபர்ஸ்ட் டைம் நைட் சஃபாரி இங்கே தான் சிங்கப்பூரில் தான் இருக்காங்க.
To see this animal.
Besides poaching and habitat loss, we also and daytime rest routine.
O.